வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிவை அறிவால் அறிவதே அறிவு, அப்படி அறிவதற்கான அறிவை தருவதுதான் அறக்கல்வி என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராயத் துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலைபெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதை அல்ல. உலகியல் தத்துவம் பயிரிடும் எல்லாரும் எல்லா மாணவர்களும் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கு அவரவர் எண்ணத்தில் விளைவுகள் தொடர் விளைவு வினைப்பயன் விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்வுக்கும் வளம் தந்து வறுமை நோய் அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. புலன்வயப்பட்ட அறிவு, இறை உணர்வு நிலையில இருந்து அந்த ஆன்மீக முழுமை பெற்ற அறிவு. புலன்வயப்பட்ட அறிவு என்று சொல்லி சொன்னா அந்த உடல் அளவுல உள்ள ஞான கர்ம இந்திரியங்களையே நான் என்ற அளவுல எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய அந்த அறிவாட்சி தரத்துல நாம உணர்ச்சி நிலை வாழ்க்கை தான் வாழ முடியும். ஆறு குண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல தான் நம்முடைய மனம் சென்று கொண்டிருக்கும். அது நமக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த புலன்வயப்பட்ட அறிவிலிருந்து நாம இறை உணர்வு நிலை பெற்று இறை உணர்வோடு இருந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக அறிவு தான் நாம ஒவ்வொருத்தரும் அந்த நிலையில நம்மளை உயர்த்தி அந்த இறை உணர்வு பெற்று அறநெறி பின்பற்றி வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலையை ஒவ்வொருத்தரும் கடைபிடித்து வாழணும். அதே போல சுவாமிஜி ஒரு 68 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாடல் வரிகள் கொடுத்திருந்தாங்க. உலகியல் தத்துவம் பயின்றிடும் மாணவர்கள் என்ற அந்த கவிதை வரிகள் கொடுத்திருந்தாங்க. அப்போ சாமிஜி கிட்ட கேட்கும்போது ஒரு 50 ஆண்டுகள்ல இந்த அறக்கல்வி உலகம் முழுவதும் உள்ள மாணவர்கள் அனைவரும் இந்த அறக்கல்வியை பயின்று இந்த ஆன்மீக துறையில உயர்வு பெற்று வறுமை, நோய், அறியாமை வகை மூன்றை ஒழிப்பதற்கான உலக அமைதிக்கான ஒரு சூழல் வரும் என்று அவங்க உறுதியாக சொன்னாங்க. அதே போல ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆழியார்ல துவங்கிய இந்த ஆன்மீக கல்வியானது இன்றைக்கு பள்ளி கல்லூரிகள்ல உலகம் முழுவதும் இந்த ஆன்மீக கல்வி சிறப்பாக சென்று கொண்டிருக்கு. மொழிவழி கல்வி இருக்கு, தொழில் வழி கல்வி இருக்கு. எல்லா துறைகள்லையும் ஒழுக்க பழக்கத்துக்கான சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. பள்ளிக்கூடத்தை கல்லூரிகளை இந்த படிப்பை முடித்துட்டு வெளியே வரும்போது எல்லாருக்கும் கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த கான்டாக்ட் சர்டிபிகேட்டு இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்பு நாம் ஒரு ஜாப் போகணுன்னாலும் உயர்கல்வி பயிலணுன்னாலும் அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு எல்லோருக்கும் கொடுத்தும் எந்த விதமான ஒரு பயனும் இல்லை. இன்னைக்கு உலகம் முழுவதும் பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற ஐந்து பெரும் பழி செயல்கள் பரவலாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. அதற்கு காரணம் இந்த அறக்கல்வி ஒவ்வொருத்தருக்கும் தேவையான ஒன்று. அந்த அறக்கல்வி இல்லாத ஒரே காரணத்தினால பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் என்ற நான்குல புகுந்து அழுந்தி ஒவ்வொருத்தரும் இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த சூழல் எங்கும் நிரம்பி இருக்கு. இந்த இருள் நீங்கணும். இந்த இருள் நீங்குவதற்கு வேதாத்திரிய ஆன்மீக கல்வி, அறக்கல்வி. அந்த அறக்கல்வி எல்லா மாணவர்களுக்கும் கல்வி கல்லூரிகள்ல சென்று சேரும்போது ஒவ்வொரு தனி மனிதனும் மாணவர்களும் மாணவிகளும் இறை உணர்வு பெற்று அறநெறி பின்பற்றி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.